காட்பாடி உழவர் சந்தை முதல் வள்ளிமலை கூட்ரோடு வரை இருபுறமும் வணிக வளாகங்கள், துணி கடைகள் என 100க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இந்த பகுதியில் காட்பாடி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி, பத்திரப்பதிவு அலுவலகம், காட்பாடி போலீஸ் நிலையம் ஆகியவையும் இயங்கி வருகிறது. கடலூர் சித்தூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பகுதி எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. குறிப்பாக பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு வருபவர்கள் பத்திரப்பதிவு அலுவலகம் முன்பும் அதன் அருகிலும் வாகனங்கள் நிறுத்திவிட்டு செல்கின்றனர். அதேபோல உழவர் சந்தைக்கு செல்பவர்கள் மேம்பாலத்தின் மேல் இருபுறமும் இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்று காய்கறிகளை வாங்க செல்கின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. சாலையின் இருபுறமும் கடைகள் முன்பு உள்ள ஆக்கிரமிப்பால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு காலை மாலை நேரங்களில் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நிற்கிறது. இதனால் பொதுமக்கள், மாணவர்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகுகின்றனர். இதனால் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும்படி நெடுஞ்சாலைத்துறைக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். அதன்படி நெடுஞ்சாலை இளநிலை பொறியாளர் முசாஃபர் தலைமையில் காட்பாடியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நேற்று தொடங்கியது. சாலை பணியாளர்கள் பொக்லைன் இயந்திரம் உதவியுடன் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். சாலை இருபுறமும் 50க்கும் மேற்பட்ட கட்டிட உரிமையாளர்கள் தங்களுக்கு சொந்தமான இடத்தையும் மீறி சாலையோரம் அமைத்திருந்த கடைகள், சுவர்கள், தடுப்புகள், மேற்கூரைகள் ஆகியவற்றை நெடுஞ்சாலைத்துறையினர் போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றினர். அதேபோல் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வழியாக உழவர் சந்தைக்கு செல்லும் வழியில் ஆக்கிரமிப்பு கடைகளும் அகற்றப்பட்டது. ஆக்கிரமிப்பு கடைகள் தொடர்ந்து 3 நாட்கள் வரை அகற்றப்படும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.